மின் அலங்காரத்தில் சொலி சொலிக்கும் ஏரியா எது என்று பார்க்கிறீர்களா? திண்டுக்கல் மாவட்டம் கொடைரோடு சுங்கச்சாவடி அருகே ஹோட்டல்கள், பேக்கரிகள், டீ கடைகள் செயல்படுகிறது. அந்த பேக்கரிகள், ஹோட்டல்களில் உள்ள மின் ஒளிகள் தான் இந்த அலங்கார காட்சி. அது மட்டுமல்ல, இரவு நேரத்திலும் பகல் போலவே செயல்படுகிறது. திண்டுக்கல்லிலிருந்து இரண்டு சுற்றுலா வேனில் வந்த பயணிகள் தனியார் பஸ் டிரைவர் ஒருவரை தாக்கியதில் கடுமையாக தாக்கப்பட்டு அவர் திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார்.
வண்டி வேண்டாம், வண்டி வேண்டாம்.
பஸ் டிரைவர் தாக்கப்பட்டதை கண்டித்து அந்த வழியாக செல்லும் டிராவல்ஸ் பஸ் ஓட்டுநர்கள், ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களிடம் அம்மையநாயக்கன் போலீசார் விசாரணை செய்து சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. சுற்றுலாத்தலம் போல இரவு பகலாக கடைகள் வைக்கப்பட்டிருப்பதால் பொதுமக்களுக்கு போக்குவரத்து நெரிசலும் பாதிப்பும் ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாமல் போலீசார் கண்டுகொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுகிறது.
இந்த பஸ் டிரைவர்.
இதுபோன் இதுபோன்ற சம்பவம் நடக்காமல் இருக்க இரவு முழுவதும் கடை வைப்பதை போலீசார் தடுக்க வேண்டும். மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.